Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆந்திரா ஸ்டைலில் ஒரு அருமையான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
thakkali chutney சேர்க்க ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அது கூட கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த வரமல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா இந்த வரமல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு எட்டுலேருந்து பத்து பல்லு பூண்டு, மீடியம் சைஸ் பூண்டாக இருந்தால் ஒரு எட்டுலேருந்து பத்தும், ரொம்ப பொடி பூண்டாக இருந்தால் ஒரு பதினஞ்சு பல் பூண்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டோட மேல் தோல் நல்லா சுருங்க வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்தோம்னா இந்த மேல் தோல் நல்லா சுருங்க வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் இது கூட காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னி காரம் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் நாலு மிளகாய் சேர்த்துருக்கிற அந்த மிளகாய் நல்லா காரம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாயும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக வரமல்லி வறுத்த அதே எண்ணெயிலேயே ஒரு நாலு நாட்டு தக்காளி, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எடுத்துருக்கிற தக்காளி நல்லா புளிப்பாக இருந்தால் அந்த புளி சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த தக்காளி புளிப்பு ரொம்ப கம்மி, அதனால் நான் சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தக்காளி நல்லா கொலைய வெந்து வரணும், அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா இந்த மாதிரி கொலையாக வெந்து வந்திருக்கணும். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி அங்கங்கே தட்டுப்பட்டுச்சுன்னா நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வரமல்லி, வெந்தயம், வரமிளகா, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காமல் நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மீடியம் சைஸாக இருந்தால் ஒன்று போதும், நல்லா பெருசாக இருந்தால் பாதி வெங்காயம் போதும். இதை நாலாக கட் பண்ணி நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுறது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இருக்கிறதே தெரியாமல் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் இது கூட நம்ம வதக்கி ஆற வச்சுருக்கிற தக்காளி புளி விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை அரைச்சி எடுக்கணும். தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பத்து பல்லு பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாங்க. கூட ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்து இந்த பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பூண்டு இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த தக்காளி சட்னியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இந்த சட்னி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துனா போதும். நல்லா கலந்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சேர்த்துன தண்ணி இஞ்சி நல்லா திக்காக வரணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கொதிக்கட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துனா தண்ணியில் நல்லா இஞ்சி சட்னி நம்மளுக்கு நல்லா திக்காக ரெடியாகி வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான ஆந்திரா ஸ்டைல் thakkali chutney ரெடி. இது இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆந்திரா ஸ்டைல் சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.